நான் இன்னைக்கு தூத்துக்குடி வந்திருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு நேராக தூத்துக்குடி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, அதை அட்டன் பண்ண வந்திருக்கேன். தூத்துக்குடி நல்லா இருக்கு. ஊர் ரொம்ப பெருசு. ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் வந்தேன். தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே சோனா மஹால் அப்படின்ற ஒரு மண்டபத்தில் ஃபங்க்ஷனு. நான் அப்படியே பீச்சை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஹார்பரை பார்த்துட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கேன். ஃபார்ச்சுனர் லெஜெண்ட்ரு ஆக்டிங் டிரைவரை தான் வந்திருக்கேன். ஊர்லாம் அவ்வளோ அமைதியாக இருக்குது. ரொம்ப பெரிய ஊர் வேறு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹார்பர் எங்கேயோ போகும் போல இருக்குது. சர்ச் இருக்குது பக்கத்துலேயே, அப்படியே பீச் ஓரமே சர்ச் இருக்குது. தூத்துக்குடியில இருந்து பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வெளியூர்ல இருந்து பார்க்குறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கொடிமரம்னு நினைக்கிறேன், நினைக்கிறேன்ல கொடிமரமே தான். வா வா வா, பாருங்க எவ்வளோ பெரிய கப்பல் பாருங்களேன், போட். தூத்துக்குடியிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லை வெளியே இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், தூத்துக்குடியில் என்ன ஃபேமஸ்ஸு, ஃபுட்டுலாம் எப்படி இருக்கும், வேறு என்னென்ன ஃபேமஸ்ஸு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இடம் வந்து நைட் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இங்கே உள்ள அலோடு இல்லை, செக்யூரிட்டி இப்படியே பாதை இல்லை, இப்படியே போங்கன்ட்டாங்க. நைட் மார்க்கெட்டா, மீன் விற்கிற இடமா இது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தூத்துக்குடி. இது உப்பளம், இப்போதான் நேரில் பார்க்குறேன் உப்பளத்தை. வா வா வா, சூப்பராக இருக்கு உப்பளம். வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய ட்ராவல் வீடியோ போடுறேன். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் தூத்துக்குடி திருச்செந்தூரே வரேன். போய் முருகனை நான் நைட்டு தரிசித்தேன். அருள் கொடுக்க மாட்டாருன்னு நினச்சேன், கடவுளாக பார்த்து கொடுத்துட்டாரு. வாடா மகனே வந்து பாரு அப்படின்னு. செமையா இருக்கு.